உங்கள்ட்ட நான் ப்ளீஸ் பண்ணி கேட்குறது மனசாஜியை தொட்டு கேட்டுக்கொள்ளுங்கோ நான் உங்களுக்கு என்ன செஞ்சேன் நான் உண்மையாகவே நான் ஏதாவது உங்களை உண்மையாகவே மனச்சாஜியும்படி அக்கா என்று உங்களை காய்ச்சு அண்ணாண்டு மச்சாண்டு மச்சான் வாங்கடாப்பான்னு சொல்லி கூப்பிட்டு ஆயிடுச்சு நான் உன் என்ன சார் கூப்பிட சொல்லி சொல்லிச்சேன் நான் வந்து நீங்கள் சொல்லி கன்சல்டன் சைன் பண்ண இல்லாத என்று சொல்லி நான் டைரியில சொன்னது நான் ரூல்ஸ் மட்டும் நான் பண்ணுவேன் உங்களுக்கு ஃபினான்ஷியல் அத்தாரிட்டி இல்லை ஃபினான்ஷியல் டாக்குமெண்ட்டில் சைன் பண்ணுறதுக்கு அதான் நான் சொன்னான்னு அது தேவையில்லை மற்ற நீங்கள் உங்களோடய எம்எஸ் வெரிட்டி இங்கே இந்த இங்கே இருந்து ஒரு இப்போ பாஸ் பண்ண ஒரு பாஸ் அவுட் பண்ணி போட்டு போன இம்மோ உண்டு அவருக்கு நீச்சது ஆட்டு முடியும் இல்லை அவனை கம்ப்ளைண்ட் வந்தபடியாக நான் சொன்னான் வேறு நான் கன்சல்ட் மாதிரி வந்து இதில் சைன் பண்ண தேவையில்லை இது ஃபினான்ஷியல் டாக்குமெண்ட் அதை நான் சைன் பண்ணுறேன் அவர்கிட்ட சூப்பர்விஷல் பவர் வந்து அவர்கிட்ட லிமிட் அவைக்கு தெரிய வேணும் நான் மிச்சம் பார்த்து அதை தான் நான் சொன்னேன் அது கூட நான் செய்யல வேறு அது அப்புறம் நான் சொன்ன அப்புறம் டாக்டர் சத்தியமூர்த்தி அந்த அடிச்சு அடித்து அனுப்பியிருந்தேன் அது

சாதாரண ஒரு சாதாரண நாள் உங்கள்கிட்ட கேட்கறது தயார் செய்து வாங்கும் ஹாஸ்பிட்டலுக்கு வந்து வேலை இங்கோ எனக்கு ஒரு நெகசியேஷன் கிரவுண்டு வந்து தாங்கும் அதாவது வந்து உங்களோட ஜிஎம்ஓ டாக்டர் மாவரோட எனக்கே அடித்த வேறு அவருடைய என்ன சொல்கிறேன் நான் நீங்கள் இந்த சீனியர் மனசை பண்ண சொல்லுங்க எனக்கு எனக்கு நான் ரொம்ப அழகூடான்னு ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு நீங்கள் ஃபஸ்ட் ஃபர்ஸ்ட்டாக இன்டர்ன் செய்யக்கல உங்கள்ட்ட லேப்டாப் இருக்கேல அப்போ நான் வந்து கண்டீனருந்து வந்து இந்த லேப்டாப் கொண்டு வந்து வச்சுருந்தேன் நான் அப்போ நான் வந்து உங்கள்கிட்ட ரூமில் வந்துட்டு ஒரு வருஷம் அந்த லேப்டாப் தான் தந்துட்டு போனான் உங்கள்கிட்ட பாவிக்கூடி சரிதானே அப்படி செஞ்சு என்ன மறுநாள் மறுநாடு காய்ச்சு என்ன நீங்கள் இப்போ இவனை வந்து அரசியலால் பிளான் பண்ணி அனுப்பி அனுப்பியிருக்கிறான்னு சொல்லி போ போட்டிருக்கீங்க சரிதானே அதை வந்து அரசியலாக பிளான் பண்ணி அனுப்பியிருக்கிறான்னு சொல்லி உங்களோட காய்ச்சல் ரெக்கார்டிங்கை எல்லாம் மேனட கிடக்குது நீங்கள் காய்ச்சல் ரெக்கார்டிங்க சகல ரெக்கார்டிங் மேனட கிடாக்குது நான் அதெல்லாம் வெளியால் போடுவேன் நேரம் சொன்னால் சொன்னா சா உங்களை கான் இடத்துல வச்சு அடிக்கும் சரி தானே நான் அதை செய்ய விரும்பல இவன் இவன் கூட நான் உங்களுக்கு எதிரான அந்த வழக்கு நீங்க என்னுடைய காசு ரெண்டு ரூபாய் எல்லாம் எடுத்துட்டு போயிட்டீங்க அதை வச்சுக்கொள்ளுங்க இன்னும் கொஞ்சம் காசு வேண்டாம் சேனத்திட்ட கேட்டா உங்களுக்கு அக்கௌண்ட்டை அக்கௌண்ட் நம்பரை போட்டு விடுங்க நான் பப்ளிக்காக ஒரு ரெக்வஸ்ட் போடுறேன் டாக்டர் மாதிரி இருக்கும் ஆளுக்கு ஐயாயிரம் ரூபாய் போட்டு விடுங்க அஞ்சு கோடி பத்து கோடி சேரும் அந்தளவுக்கு செலவு போனாலேருந்து காசு போடும் எனக்கு அது பிரச்சனை இல்லை இப்போ நான் கேட்கறேன்னு சொன்னாங்க எனக்கு ஒரு கோவம் இல்லை நான் போறதுக்கு ரெடியானு சொல்லி நேற்று ரஜீவ நான் ரஜீவ வந்து எடுக்க சொன்னான்னு அது பிறகு நீங்கள் சொன்னீங்க இல்லை இல்லை நான் இவனை வந்து யாழ் பணத்தை விட்டு அனுப்பினா தான் நாங்கள் வருவோம் சொல்லி உங்க அந்த ஈகோ எல்லாத்தையும் விட்டுட்டு தயவு செய்து வாங்கோ ட்ரேட் யூனியன் லேபர் ஆர்டினன்ஸ் யூனியன் சென்றது கொள்ளுங்கோ அதாவது ஒரு எம்ப்ளாயி மெம்ப்ளாய் இருக்கும் நெகோசியேஷன் கிரௌண்ட் இருக்கணும் எனக்கு ஒரு நெகோசியேஷன் கிரௌண்டே நீங்கள் தெரியல அதாவது வந்து நான் நீங்களும் கதைச்சு பிரச்சினை தீர்க்கிற கூடிய நான் எத்தனை வர ஃபேஸ்புக்கில் போட்டான் டாக்டர் மாவட்டம் வாங்குவோம் அதைப்பான்னு சொல்லி இப்போவும் சொல்கிறேன் ஜிஎம்ஓ என்றது வந்து ஒரு டாக்டர்ஸ் இந்த என்னன்னு சொல்கிறது ஒரு ரைட்ஸை பாவிக்கிற ஒரு ஆர்கனைசேஷன் அது வந்து மஸ்ட் திரும்பவும் சொல்கிறான் ஒரு ஸ்டேட் யூனியன்ன்றது மஸ்ட் அது நீங்கள் இப்போ தனிப்பட்ட பாதிக்கு பாதிக்காதேங்கோ நீங்கள் வேற விருப்பம் இல்லைன்னு சொன்னால் தவிர்த்து நீங்கள் விலத்தீர் ஆற ஒரு மதிவானனோ இல்லாட்டி உங்களோட சம்மந்தம் இல்லாத யாராவரையோ அனுப்புங்கோ அப்படி நாங்கள் கதைப்போம் பப்ளிக்கிட்ட ஒப்பீனியன் கேட்போம் ஸ்டாஃபுண்ட ஒப்பீனியன் கேட்போம் மற்றது இஞ்சிய விலை டாக்டர்ஸ்னஸ் ஒப்பீனியன் கேட்போம் வெளியிலே இருக்கிற டாக்டர்ஸ் டாக்டர்ஸ்மார்ட்ட ஒப்பீனியன் எல்லாம் கேட்பேன் கேட்டுட்டு குமன் கிரவுண்ட் ஓட்டிங் உண்டு ஜெஃப்னா ஜெஃப்னா பேஸ்ட் ஓ இன்டர்நேஷ்னல் போ பேஸ்ட் கொமன் ஓட்டிங் ஒன்று செய்வோம் என்ன போக சொல்லி சனம் ஓட் பண்ணி என்ன போகணாம்னு சொல்லி வேணப்பா கொமன் ஓட்டிங்கில் பார்த்துட்டு நான் அந்த இடத்துக்கு போய்ட்டு கேட்குறேன் கொமன் ஓட்டிங் ஒன்று செய்து போட்டு அந்த கொமன் ஓட்டிங்கும் படி நான் போகணுமென்று சொன்னால் எம்பி மேயர் அமைச்சர் மேயர் அது வேறு வேறு எல்லாத்தையும் எல்லாருக்கும் ஓட் கொடுக்க கொடுப்போம் எலெக்ஷன் டைம் தானே வோக்குமன் வோட்டிங் வந்து நாங்கள் பப்ளிக்ல இருந்து ஓபன் பண்ணி போடு என்ன போச்சு நான் போறேன் பட் திரும்பி வாங்குவோம் நான் எனக்கு உங்களை ஒரு கோபம் இல்ல இது யார் வந்தது யார் தோத்தது ஒன்றுமே இல்ல நான் இப்போ சொல்றேன் இது ஒரு வின் வின் சிச்சுவேஷன் பட் வின் லூன்ஸ் வின் லூஸ் சிச்சுவேஷன் எடுத்துக்கொள்வோம் ஐ லாஸ்ட் யூ பின் திருப்பி வாங்க டாக்டர் சார் திருப்பி வாங்குவோம் பாவம் சாகுது பட் நான் போகும் ஈடி கும்போ நாளாக எந்த கையால் சாகாது நானும் இதே நீங்கள் சாப்பிட்டு இப்போ சாப்பிட்டு அதேமாரி இருந்து அதே ஃபேக்கடியில் இருந்தே நானும் படித்தேன் நான் நானும் அதே எக்ஸாம் தானே நான் எனக்கு படிப்பு சேருமா தெரியும் நான் எப்படி சொல்லி இங்கே இருந்த ஒரு பேஷண்ட் சாகுது நீங்கள் ஸ்ட்ரைக் அடித்தா ஜாப்பான ஃபுல்லாக குழப்பினா கூட ஒரு லெவலுக்கு மேலே செனம் பார்த்து கொண்டு இருக்காது சரிதானே அதால் வர பிரச்சனைகளுக்கு வந்து நான் பொறுப்பு இல்லை பட் எனக்கு அப்படியான பிரச்சனை நேஷனல் லெவலில் கொண்டு போய் என்ன வந்து ஒரு பெரிய ஆளாக காட்டி என்ன பொலிட்டிக்ஸுக்கு போய் அப்படி இல்லைன்னு ஜோசிக்கிறாங்க புண்ணியம் கிடைக்கும் நான் வந்ததே எம்எஸ்ஸாக வேலை செய்கிறதுக்கு உங்கள்ட்ட நான் கெஞ்சி கேட்குறது டாக்டர்ஸை திருப்பி விடுங்கோ வந்து வேலை செய்யட்டேன் நான் அவையோட அவர் ஹராஸ் பண்ண ஒன்றுமே அவங்களுக்கே தெரியும் அவனோட நான் இப்படி பழையனால் சமீரவை கூப்பிட்டு நான் இப்படி காய்ச்சினா சமீர இந்த வீடியோ பார்த்தேன்னு சொன்னால் நீயே உங்கள் மனசை தொட்டு கேட்டுக்கொள்ளு நீ ஒரு புடிஸ்ட் ஃபாலோவர் மனசை தொட்டு கேட்டுக்கொள்ளு திருப்பி பாங்கோ கதைப்பம் கதைச்சி போட்டு அதுக்கு பிறகு டாக்டர்ஸ் ஒப்பீனியை கூட எடுப்பமே திருப்பி ஒரு அனானிமஸ் டாக்டர்ஸ் ஒப்பீனியனை எடுப்பமே சாகஜரிய எடுத்துட்டு எல்லா டாக்டர்ஸும் சைன் பண்ணி போண்டு சொன்னால் நான் வந்து திருப்பி போகிறதுக்கு ரெடியாக இருக்கு இப்போவும் போகிறதுக்கு ரெடியாக இருக்கேன் இன்றைக்கும் ஃபுல்லாக கிட்டோட தான் நினைக்கிறேன் எனக்கு லெட்டர் வந்தால் போகிறதுக்கு ரெடியாக இருக்கணும் ஒரு பிரச்சனையும் இல்லை ப்ளீஸ் ஐ பெக் யூ கம் பேக் அண்ட் வெர்க் செனம் பாவம் இதுக்கு மேல எனக்கு சொல்ல தெரியல இல்ல ஆக்சன் ஆக்ஷன் எடுக்கத்தான் போறீங்கன்னு சொன்னா ஜிஎம்ஓ என்ற பேரை கடுப்பீங்க ஒரு மட்டத்துக்கு மேல சனம் குழம்பும் பொலிட்டீஷியன்ஸ் குழம்பு வினம் அதுக்கு பிறகு வந்து ஹியூமன் ரைட்ஸ் போயிடணும் இப்போ உங்களுக்கு யூஆர் எலிஜிபிள் ஃபார் விஓபி மகரம் நீங்கள் எலிஜிபிள் நாட் ஃபார் விஓபி பட் அங்கே இருக்கிற அந்த அப்புறால டாக்டர்ஸ் மேலே கொண்டு வந்து வச்சு பிரச்சனை நான் தேயா எலிஜிபிள் ஃபார் விஓபி அவை விட வேலை போகும் நான் படித்தால் அவங்க வேலை போவோம் அதுதான் எனக்கும் உங்களுக்கு உள்ள வித்தியாசம் நான் அவைக்கு நான் வந்து உங்களுக்கு என்ன சாம அந்த பின்னால் இருக்கிற டயலஸ் யூனிட்டை வந்து மேலே மேலே கொண்டு போய் போட்டுட்டு நான் அப்போ சொன்னால் இது ஒரு டாக்டர்ஸ் மெர்ஷா ஆகுமென்னு சொல்லி இந்த ஜெனடாக்ஸ் போர்ட்டை நான் கிளியர் பண்ணி எடுத்து மேலே மேலே பில்டிங்கில் மேலே போட்டுட்டேன் இந்த ஜெனடாக்ஸ் ஓட்டை வந்து நாங்கள் ஒரு நர்சிங் சொல்லி வந்து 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 ஒரு ஃபண்ட் ஒன்று எனக்கு இந்த கம்ப்ளீட் ஒன் மந்த் ஐ ஐ ரைட் கோ தென் யூ சம்படி டேக் டேக் டாக்டர் கேன் கம் அண்ட் போஸ்ட் பிகாஸ் கோயிங் ஃபார் இஃப் கெட் த்ரூ த எக்ஸாம் ஸோ நான் போயிடுவேன் போயிடுவேன் நான் நான் திருப்பி வருவேன் டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் இருக்குது சரி நான் த்ரீ போயிடுவேன் தயவுசெய்து உங்களோட புண்ணியம் கேட்க புண்ணியம் கிடைக்கும் உங்களுக்கு எனக்காண்டி இல்லை எந்த பர்சனல் தச்சியமையும் ஒரு டெத் தொண்டு சும்மா ஜோதி பாருங்கோ உங்களோட வீட்டில் இப்படி ஒரு டெத் தொண்டு போயிருந்தா எப்படி இருக்குமாண்டு ப்ளீஸ் கால் குட் மார்னிங் நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா சாவச்சேரி ஹாஸ்பிட்டல் எம்எஸ் இன்றைக்கு சனிக்கிழமை காலமே எட்டு பத்து நான் இப்பவும் ஒரு பணிவான வேண்டுகோள் எங்களோடய டாக்டர்ஸ் மாதிரி ஜாழ்ப்பாணத்தில் இருக்க டாக்டர்ஸ் மாதிரி வந்து இது வந்து ஒரு தனிப்பட்ட ரெண்டு மூன்று டாக்டர்ஸ் மாதிரிக்கும் என்ன பிடிக்காமல் செய்கிற ஒரு விஷயம்ன்றதை நான் நீங்கள் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் முள்ளுகளை எல்லாம் கதைச்சிருப்பீங்க நம்ம நான் த ப்ளீஸ் பண்ணி கேட்குறேன் நேற்று வந்து ஒரு ஆர்டி ஒன்று வந்து அதாவது வந்து நீங்கள் ஜாழ்ப்பாணத்தில் நேற்று இருந்து டாக்டர்ஸ் மாதிரி இதை பார்த்துருப்பீங்கள் பேஷண்ட் பார்த்துருப்பீங்க நான் இந்த என்னை படிப்பேசர் மாதிரி தெய்வமாக மதிக்கிறேன் எல்லாருக்குமே ஒரு குமன் வேண்டுகோள் நேற்று ஒரு ஆர்டிஏ ஒன்று வந்தது உங்களுக்கு தெரியும் ஒரு ட்ரேட் யூனியன் ஆக்ஷன் சொன்னால் நாங்கள் ஓபிடி மட்டும்தான் க்ளோஸ் பண்ணுவோம் பலமே அப்படி தான் டாக்டர்ஸ் மேடம் அது ஒரு பேரளவுக்கு கடலில் ரெண்டு பேர் நானும் ஜிஎம்ஓ மெம்பராக தான் இருந்திருக்கேன் ஒரு காலத்தில் நேற்று ஒரு ஆர்டிஓ ஒன்று வந்தது ஒரு டிப்பர் ஒன்று அடித்து ஒரு பதினஞ்சு வயசு பிள்ளை வந்து கால் புள்ளா சிதஞ்சு மற்ற தேவைப்பணிக்கெல்லாம் தெரியல அடிபட்டு வந்தது நான் நேற்று தனியாக இருந்தேன் அதை ஸ்டாபிலைஸ் பண்ணி போட்டு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி நான் உங்களுக்கு அதை விட புள்ளி ஒன்று விழுந்து அதுக்கு வந்து மூக்காளர் ரத்தம் கொண்டு வந்து அஞ்சு வயசு புள்ளி ஒன்று அதையும் வந்து நான் உங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணேன் நீங்கள் பார்த்து நீங்கள் அந்த பேஷண்டில் நீங்கள் தான் பார்த்துருப்பீங்க நான் மனிதாயமான அடிப்படையில் கேட்குறேன் நான் போகிறதுக்கு ரெடியென்று சொல்லிட்டேன் நான் எல்லாருக்குமே சொல்லிட்டேன் நான் போகிறதுக்கு ரெடியாண்டு ஆனால் ஒரே ஒரு காரணம் ஏன் நான் போகிறதுக்கு ரெடி சனம் எல்லாம் வேண்டாம் வேண்டாம் வேணாம்னு சொல்லிக்க நான் இங்கே நிற்கிறேன்னு சொன்னால் நான் இப்போ போனால் இங்கே ஒரு ரெண்டு மூணு டாக்டர்ஸ் மாதிரி யோசிப்பேன்னா அடுத்த வாரம் எம்எஸ்க்கு நாங்கள் இதே மாதிரி பிரச்சனை கொடுத்தோம்னு சொன்னால் அவரும் போவோர்னு சொல்லி அப்போ அடுத்த வாரம் எம்எஸ் வந்து இந்த ஹாஸ்பிட்டலில் முது கூட வேலை மாறினோம் வேலை செய்ய மாட்டோம் அதே மாதிரி திருப்பி ஜால்பாணம் ஹாஸ்பிட்டலில் இருக்கிற மாறோட முது எலும்பா வலி வேலை செய்ய வலிக்கிட்டா அங்கேயும் என்ன நடக்கும்னு சொன்னால் இதே மாதிரி திருப்பியும் பிரச்சனை வரும் சரிதானே அதாலையும் என்ன பிரச்சனை நடக்கும் திருப்பியும் ஒருத்தனை கூட வேலையை மாட்டணும் இது வந்து எனக்கு இல்லை எனக்கு ஒரு தோல்வி இல்லை அதாவது வந்து நியாயத்துக்கு எதிராக குரல் எடுக்கணும் எல்லாத்தையுமே டிசிப்ளினாக கொண்டு வரணும் நாங்கள் வெள்ளைக்காரன் மாதிரி ஒர்க் பண்ண அவங்க யூஎஸ்ஏல போய் நாங்கள் ட்ரேட் யூனியன் எக்ஸென்ட் செய்ய இல்லாது அந்த மாதிரி கொண்டு வரணும் ஒரு ஐடியலாக இருக்கும் நான் என்ன படிப்பித்த மாதிரி எனக்கு தெரியும் இந்த ஹாபி புத்தகம் பார்த்தாக்களுக்கு தெரியும் நான் எந்த எப்போயுமே நான் ஒரு ஒரு நீட்டான வேலை ஒரு வேலை செய்கிறேன் நீட்டாக வேலை செய்யணும்னு சொல்லி நான் கேம்பஸ் காலத்தில் கூட இதே மாதிரி கதைச்சி பிரச்சனை பட்டிருக்கேன் உங்களை எல்லாருக்குமே தெரியும் முக்கியமாக கீதாஞ்சலி மேடத்துக்கு கும்மணன் சராக்களுக்கு தெரியும் நான் அப்போ அப்பவும் கஷ்டப்பட்டு தான் வெளியேற வந்தேன்னா அது வேறு பிரச்சனை நான் என்ன கேட்குறேன்னு சொன்னால் டாக்டர்ஸ் மேடம் எல்லோருமே அங்கே இருக்கிற ஜூனியர்ஸ் மேடம் என்னோட பேர் நான் ஒன்று கேட்குறேன் நீங்கள் ஸ்ட்ரைக் பண்ண ஒவ்வொருத்தரும் உங்கள் போய் ஆடிஎச்சில் இருந்து கொடுத்த ஒவ்வொருத்த டைம் மனச்சாட்சியை உங்கள் உங்களோட மனச்சாட்சியை தொட்டு நீங்கள் கே கேளுங்க நான் உங்களுக்கு என்ன செய்தேன் நான் இந்திரோ மேர தவிர கமலா ஜெகுவை தவிர டாக்டர் இந்திரோமா டாக்டர் கமலாஜஹ் மற்றது வந்து டாக்டர் சத்யமூர்த்தி அவரோடையும் நான் ஒன்றுமே கதை கேள நான் அதை விட அதை தவிர டாக்டர் மயூரன் வந்து அடித்தவர் இந்த மூன்று பேர் இந்த நாலு பேரையும் தவிர நான் வேற யாருக்கு அதை வந்து நாலு பேருக்கு இந்த ஏஷன் எடுக்க வழி கேட்டு நான் என்னன்னு சொன்னேன் அதை வந்து சரியான ரூடாக பிஹேவ் பண்ணினவே மற்றது சரியான கம்ப்ளைண்ட்ஸ் வந்தது கமலாடு வந்து பின்னரே ரெண்டு மணிக்கு போய் வழி இதை வந்து பார்க்குறான்னு சொல்லி சரியான கம்ப்ளைண்ட் வந்திருந்தது இந்த வந்து காசு வேறுறேன்னு சொல்லி சரியான வழி நடந்து கம்ப்ளைண்ட் வந்திருந்தது ஓப்பனாக சொல்கிறேன் நான் அப்போ அதை விட வந்து மயூரன் டாக்டர் வந்து இப்போ பதினஞ்சு பத்து வருஷமாக வந்து ஹாஸ்பிட்டலில் ஜெஃப்னாவுலேயே ட்ரான்ஸ்ஃபர் பண்ண போகாமல் இருக்கான்னு சொல்லி அது பப்ளிக் கம்ப்ளைண்ட் இவன் டாக்டர்ஸ் கூட செய்த கம்ப்ளைண்ட் அப்போ நான் வந்து ஒரு சிஸ்டம் அண்ட் லோ அண்ட் ஆர்டரை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்னு ஜோதிச்சு நான் அவ்வளோதான் செய்து நான் இன்றைக்கு நேற்று ஸ்ட்ரைக் பண்ணி வீட்டை நின்று இருக்க இங்கே வயலுக்கு வராமல் வீட்டை நின்று அவ்வளவு டாக்டர்ஸ் டைம் நான் ஒன்று கேட்கறேன் இன்றைக்கு நீங்கள் ஸ்ட்ரைக் இன்றைக்கு எட்டு மணிக்கு நீங்கள் எலிஜிபிள் ஃபார் விஓபி ஆனால் நான் உங்களுக்கு விஓபி அடித்து உங்களை வேலை இல்லாமல் பண்ணினால் எனக்கும் உங்களுக்கு உள்ள வித்தியாசம் ராமனா உங்களுக்கும் உள்ள வித்தியாசம் நீங்கள் பேஷன்ஸாக விட்டு போட்டு அங்கே போயிருந்தீங்க நான் தனியாக இருந்து நேற்று ஃபுல்லாக இந்த போட்டை பார்த்து நான் இந்த ஓபினி ஈடியூ எல்லாமே பார்த்துனா இப்படியும் இருக்குது பிடி வந்து என்ன போலீஸ் போட்டு விரட்டி அரெஸ்ட் பண்ண மட்டும் சொல்லி எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணிக்கொண்டு அதை விட நீங்கள் எழுதி கொடுத்த பொய்யான வரைக்கும் வந்திருந்த ஸ்டாஃபும் அவங்க சிரிச்சிட்டு போறாங்க அந்த ரிப்போர்ட் வெளியால வரேன் அப்போ உங்களுக்கு தெரியும் முன்னாடக்குன்னு சொல்லி அவங்க இந்த கிட்டத்தட்ட அடித்த நாற்பது ஐம்பது கடிதம் கூட எல்லாமே கொடுத்துருக்கேன் இந்த உண்மை ஒரு நாளைக்கு வெளியால வரேன் நான் உங்கள்கிட்ட கேட்குறது என்னன்னு சொன்னால் நான் உங்களுக்கு என்ன செஞ்ச நான் இந்த வந்து இருபது நாளில் டாக்டர்ஸ் மேருக்கு நான் என்ன செஞ்சே நான் ஓப்பனாக சொல்லுங்க இப்போ சொல்கிறீங்க குவார்ட்டர்ஸ்லேருந்து நான் வெளியால் அனுப்பினான்னு சொல்லி நான் வந்து காருக்குள்ளே அடைஞ்சு கொண்டு இருக்கிறதுக்கு இடமில்லை பிடி சார்ட்ட கேட்டுனா சார் எனக்கு வெளியில் இருக்கிறதுக்கு பே பண்ணுங்கன்னு சொல்லி அதாவது அது வந்து ஒரு வீடு பத்தாம் மாதம் பேரும் பே பண்ணுறீங்க நான் இல்லை அது உண்ட ஹாஸ்பிட்டல் அதுக்கு வாய்ஸ் ரெக்கார்டிங் முன்னாடி இருக்குது அதை விட அவர் நான் அவர் கடிச்ச கடிதம் இருக்கு நான் உங்களுக்கு தரேன் அப்படி கடிதம் எல்லாம் ஃபோன் பண்ணி உங்களுக்கு இருக்குது இப்போ எனக்கு மெண்டாலிட்டி இல்லை பட் எல்லா கடிதம் நான் போடுறேன் அடுத்து எல்லா கடிதமும் நான் ஃபேஸ்புக்கில் போடுறேன் அப்போ நான் அவர்கிட்ட கேட்டு சார் பீடி சார்ட்டு ஆடி சார்ட்டை வந்து நான் கே சார் சார் நான் எங்கே இருக்கிறது எனக்கு இருக்கிறது இடம் இல்லை நான் கொழும்புல இருந்து வந்திருக்கேன் நான் சொன்னால் திஸ் இஸ் யோ இன்ஸ்டியூஷன் இது உங்களோட இன்ஸ்டியூஷன் எம் மோசம் பக்கம் மாற்றி போட்டு நீங்கள் அப்போ நான் கால் பண்ணி ப்ளீஸ் பண்ணி கேட்டேன் ஓகேன்னு சொன்னால் எனக்கு இருக்கிறது இடம் தாங்க ஒப்பு நான் ஒரு எம்எஸ் நான் மஜினா அடிச்சு சொல்லியிருக்கலாம் வழியில் போக சொல்லி அப்போ இடம் தாங்க டாக்டர் சமீர உங்களுக்கு தமிழ் விளங்கும் மற்ற ரெண்டு சிங்கள டாக்டர்ஸ்னோட நல்லா தமிழ் விளங்கும் மனச்சாட்சியை தொட்டு நீங்களே கேட்டுக்கொள்ளுங்கள் சிலதான் நீங்கள் எனக்கு முதுகுடை ஒத்தின்கிறது நான் ஓப்ளிக் பப்ளிக்காகவே விடுறேன் அண்ணா அண்ணாண்டு கதச்சி எல்லாம் செய்த அண்ணா அப்படி செய்வோம் இப்படி செய்வோம் சமீர நீங்கள் என்னோட வந்து கதைச்சு நீங்கள் நான் நீங்கள் என்ன பெற்ற பேட்டியில் நான் கொடுக்குறீங்க பார்த்து எழுதி வாய்ச்சிருக்கிறீங்க நான் இது வரைக்கும் ஒன்றுமே பார்த்து எழுதியில்லை ஆள் வந்து பொய் சொல்லையென்னு சொன்னால் என்னத்துக்கு நான் பார்த்து எழுதி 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 வாசிக்கணும் டாக்டர் கமலா ஜெஹு நீங்கள் வந்து ஒரு விஷயத்தை வந்து பார்த்து பார்த்து எழுதி தட்டி தட்டி பேப்பராக பார்த்து காய்ச்சி கொண்டுருக்கிறீங்க உங்களுக்கு ஒரு நீங்கள் ஒரு கன்சல்டன்ட் உங்களுக்கு ஒரு விஷயத்தை வந்து ஒரு ஃப்ளோவில் வந்து கதை கீழாது உங்களுக்கு இருந்தால் அது மனசில் இருந்து வந்தால் பார்த்து எழுதி வாசிக்க தேவையில்லை நான் எழுதி ப்ரிப்பேர் பண்ணவும் இல்லை ஒன்றும் இல்லை நான் இப்போ வந்து இப்போ மரத்துக்குள்ள இருந்து காய்க்கிறேன் இப்போ கூட ஃபுல் யூனிஃபார்ம்லான் இருக்கேன் மரத்துக்குள்ள இந்த ஏஇனி பில்டிங் முன்னால் தான் இருக்கிறேன் நான் சரிதான் இப்போ இதால் ஒரு பேஷண்ட்ஸ் வர மாட்டேன் இந்த இது இதால் தான் நான்